ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வருடம் எப்படிப்பட்ட வருடமாக அமையப்போகுது, அவங்களோட கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அவங்களோட தொழில் முன்னேற்றம், காதல் வாழ்க்கை அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் உங்ககிட்ட முழுசாக இந்த வீடியோ பதிவுகளை சொல்ல போகிறேன். என்னோட என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்தீங்கன்னா நிறைவடைய இன்னும் ஒரு மாத காலமே உள்ளது. வரும் மார்கழி பதினேழாம் தேதி புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கிறதுங்க. இந்த புத்தாண்டில் முக்கிய கிரகங்கள் மாற்றம் நடைபெற உள்ளதாக உள்ளது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கமாக உள்ளதுங்க. இந்த கிரகங்கள் மாற்றமானது பன்னெண்டு ராசிகளுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் உள்ளதுங்க. அப்படிங்கிற வகையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்குங்க. திருத்தணிக்கத்தக்கபடி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கிறார். இந்த ஆண்டு ஜூன் ரெண்டாம் தேதி குரு பெயர்ச்சி, டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு பெயர்ச்சி ஆகிய இரு பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளது. இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு கடக்கிறார். மீண்டும் அதே குரு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் போகிறாருங்க. அதை பற்றி நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன் விரிவாக. விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு யோக பலன் அதிக அளவில் கிடைக்கக்கூடியதாக உள்ளது. வருகின்ற காலகட்டம் வந்து ஒரு அற்புத காலகட்டமாக உள்ளதுங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. இழுபறியாக இருந்த நிலைகள் படிப்படியாக உயருங்க. அது மட்டும் இல்லாமல் தடைகள் அதிக அளவில் வரும். மன அழுத்தம் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பூர்வ புண்ணிய பலம் கிடைப்பதால் குடும்பத்தில் அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்குங்க. விருச்சிக ராசியினர் இருக்கக்கூடிய வீட்டில் நல்ல விஷயங்கள் அதிக அளவில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரிய ஏற்றத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். எதிரிகள் விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய நோய் பாதிப்புகள், இரத்தத்தில் பரவும் நோய் தொடர்பான பாதிப்புகளிலிருந்து நீங்கள் மீண்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்து அடுத்த அற்புதங்கள் உங்களுக்கு என்னென்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வாகனங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஏற்றங்கள், அனுகூலங்கள், சுபகாரியங்கள், திருமணங்கள், புத்திர சந்தானம் பாக்கியம், ஆடை வாங்குவது, ஆபரணம் வாங்குவது என அனைத்து விதமான யோகங்களும் உங்களுக்கு உண்டாகுங்க. அரசியலில் பெயர் புகழ் கிடைக்கும் வாய்ப்பு உங்களுக்கு நிறையவே உள்ளது. அது மட்டும் இல்லாமல் பெரியோர், பெற்றோர் ஆகியோர் ஆகியோ ஆகியோரின் ஆரோக்கியத்திற்கு கவனமாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள்.
தொழில் சார்ந்த விஷயங்களில் உடனிருப்பவர்கள் செய்யும் பிரச்சனையால் நீங்கள் பிரச்சனைகளில் சிக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. கவனமாக செயல்படுங்கள். ஆவணங்களில் கையெழுத்து இடும்போது ஒரு முறை இருமுறை அலசி ஆராய்ந்துவிட்டு கையெழுத்து போடுவது நல்லதாக இருக்குங்க. வருகின்ற காலகட்டத்தில் உங்களோட பிரச்சனை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, துறையில் நல்ல அறிவுள்ளவர்களை மட்டுமே கலந்து ஆலோசித்து அறிவுறுத்தப்படுகிறது. அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, அறிவுள்ள ஒரு மூத்தவர் அல்லது முதியவரிடம் நீங்கள் ஆலோசனை பெற்றால் நீங்கள் ஆபத்துகளை எடுப்பது தவிர்க்கலாம். வருகின்ற ஆண்டு வணிகத்திற்கு மிகவும் நல்லது என்று சொல்ல முடியாதுங்க. ஆனால் வணிகத்துறையில் குருவின் நிலை உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குங்க. கவலைப்பட தேவையில்லை. குரு குரு கிரகத்துடன் தொடர்புடையவர்கள், அனுபவம் வாய்ந்த முறிய முதியவர்கள் மற்றும் அறிவுள்ளவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் பணிபுரிபவர்கள் எதிர்மறையை கட்டுப்படுத்த முடியும். உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப பலன்களை பெற முடியும். வருகின்ற ஆண்டு புதனின் பெயர்ச்சி வணிகத்துறையில் இன்னொரு முயற்சி நடவடிக்கைகளை எடுத்து முன்னேறினால் நீங்கள் திருப்திகரமாக பலன்களை பெற முடியுங்க. உங்களுடைய தொழில் வாய்ப்பு வருகின்ற நாட்களில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பத்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் கேது உங்கள் மேல் அதிகாரிகளின் பார்வையில் உங்களை விழச் செய்யலாம். குருவின் நிலை உங்களுக்கு இடையில் துணை நிற்கலாம். அதே சமயத்தில் செவ்வாய் கிரகத்தின் நிலையும் உங்களுக்கு சராசரியாக இருக்குங்க. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். விருச்சிக ராசி பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பதினாறு முதல் பிப்ரவரி இருபத்தி மூணு வரை, மே பதினொன்று முதல் ஜூன் இருபத்தி ஒன்று வரை உங்களுக்கு சில சிறந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கப் போவதாக உள்ளதுங்க. உங்களுடைய வாழ்க்கை நிதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உங்களுக்கு சராசரி பலன்களை தான் தருகிறாருங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா, ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று குரு உங்கள் பாக்கிய பாவத்தில் உயர்நிலையில் இருக்கிறாருங்க. உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்தும். அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு குரு கர்ம பாவத்தின் மீது தனது பார்வையை செலுத்தும் போது கூட உங்களது நிதி வாழ்க்கை சராசரியாகவே இருக்குங்க. குரு பகவான் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கிறார். கவலைப்பட வேண்டாங்க. லாப வீட்டின் அதிபதியான புதனின் நிலை உங்களுக்கு சராசரியை விட சிறந்த பலன்களை தரக்கூடியதாக உள்ளது. நீங்கள் பணியிடத்தில் கடினமாக உழைத்து நல்ல சாதனைகளை பெற்றால் நிதி வாழ்க்கை தொடர்பான கிரகங்களின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். உங்கள் நிதி நிலைமையை நீங்கள் நன்றாக நிர்வகித்து கொள்ள முடியும். உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் காதல் உண்மையாக இருக்க வேண்டும். இல்லையெனில் ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி உறவை முறிக்கக்கூடும். குரு பகவான் கூட உங்களுக்கு உதவ முடியாது. அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு வேலையில் பிஸியாக இருப்பது அல்லது பிற காரணங்களால் உங்கள் துணைக்கு நேரம் ஒதுக்குவது உங்களுக்கு கடினமாக இருக்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டு வரை நீங்கள் காதல் வாழ்க்கையில் கவனமாக இருக்க வேண்டுங்க. இந்த இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் காதல் உறவுகளை அன்புடன் கையாள வேண்டியதாக இருக்குங்க. ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் ரெண்டு வரையிலான காலம் வாழ்க்கைக்கு காதல் வாழ்க்கைக்கு பலவீனமாக இருக்கும். இதற்கு பிறகு ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரையிலான காலம் உங்களுக்கு நன்றாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வந்துக்கிட்டு போயிட்டு தாங்க இருக்கும். அப்படி பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்கள் முயற்சிகள் மேற்கொள்வதன் மூலம் சச்சரவுகளை தவிர்க்கவும், சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதன் மூலம் நீங்கள் ஒரு சீரான திருமண வாழ்க்கையை பராமரிக்க முடியுங்க. உங்களுடைய இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் நான்காவது வீட்டிலிருந்து ஏழாம் வீட்டை பார்ப்பார் மற்றும் பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் பெற உதவுவாருங்க. அது மட்டும் இல்லாமல் வருகின்ற ஆண்டு பெரும்பாலான நேரங்களில் பிரச்சனைகள் நீடிக்கும். ஆனால் நீங்கள் அவற்றுக்கு புத்திசாலித்தனமான ஒரு தீர்வையும் காண்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் அண்டை வீட்டாரோ அல்லது சொத்து உரிமைக்கு கோருபவர்களோ கோபமாக இயல்புடையவர்களாகவோ அல்லது சதி திட்டம் தீட்டுபவர்களாகவோ இருந்தால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மன ரீதியாக அல்லது சட்ட ரீதியாக எந்த ஒரு சூழ்நிலையும் எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டுங்க. குரு இடையில் உங்களுக்கு உதவுவார். உங்களுக்கு எந்த இழப்பையும் ஏற்படுத்த மாட்டார். அது மட்டும் இல்லாமல் புதிய வாகனம் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. புதிய வாகனம் வாங்குவது மிகவும் முக்கியம் என்றால் நிபுணர்களுடன் கலந்தாலோசித்த பிறகு அதை வாங்குவது நல்லதுங்க. பழைய வாகனம் வாங்க விரும்பும் பூர்வீக வாசிகள் வாகன ஆவணச் செலவுகளை சரிபார்க்க வேண்டியது அவசியமாக உள்ளது. வருகின்ற ஆண்டு நிலம், கட்டிடம் மற்றும் வாகனம் தொடர்பான விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலின் மேல் பகுதிகளில் வெள்ளி அணியுங்கள். சனிக்கிழமை கோவிலில் பாதாம் பருப்பு நெய்வேத்தியம் செய்யுங்கள். வருடத்தின் முதல் பகுதியில் வியாழக்கிழமை கோவிலில் நெய் மற்றும் கற்பூரத்தை தானம் செய்யுங்கள். முக்கியமாக உங்கள் உடல் நலம் மென்மையாக இருக்க வாய்ப்பு உள்ளதால் நீங்கள் பெறும் முடிவுகள் சில நேரங்களில் பலவீனமாக இருக்கலாங்க. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மோசமான உடல் நலம் மற்றும் உங்கள் கல்வியை எதிர்மறையாக பாதிக்கலாம். ஆனால் உங்கள் உடல் நலம் நன்றாக இருந்தால் நீங்கள் படிப்பில் சராசரியான முடிவுகளை பெற முடியுங்க. நான்காவது வீட்டில் ராகு பகவான் இருப்பது கல்வியில் கவனம் செலுத்துவது சிக்கல்களை ஏற்படுத்துங்க. சனி ஐந்தாவது வீட்டில் இருப்பார் மற்றும் இதுபோன்ற சூழ்நிலையில் படிப்பில் நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களிடமிருந்து உங்களுக்கு எந்த சிறப்பு ஆதரவும் கிடைக்க வாய்ப்பு இல்லைங்க.
உங்கள் புத்திசாலித்தனத்தின் அடிப்படையில் நீங்கள் படிப்பில் முன்னேறுவீர்கள் அல்லது இந்த விஷயத்தில் ஒரு பிடியை பெற சிறிது நேரம் கூட ஆகலாங்க. நீங்கள் படிப்பில் பின்தங்கி இருக்கக்கூடாது, முயற்சி செஞ்சிட்டே இருங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் ரெண்டு வரை உயர்கல்விக்கு காரணமான கிரகங்கள் உங்கள் எட்டாவது வீட்டில் இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் ஆராய்ச்சியில் ஈடுபடும் மாணவர்களுக்கு நன்றாக இருக்குங்க. அதே சமயம் ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குரு சாதகமாக நிலையில் உங்களுக்கு இருப்பார். விருச்சிக ராசி அனைத்து மாணவர்களுக்கும் நல்ல பலன்களை வழங்குவார். அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு தொழில்முறை கல்வியை தொடரும் மாணவர்களுக்கு நல்ல நேரமாக இது உள்ளது. என்ன நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களையெல்லாம் அளிக்கப் போகுது, அவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் நான் உங்ககிட்ட முழுசாக சொல்லியிருக்கேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.